KPI இந்த மூன்று எழுத்துக்களும் தான் நேற்றைய தினம் அத்துருகிரியவில் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் பாவிக்கப்பட்ட தோட்டாக்களில் எழுதப்பட்டிருந்த எழுத்துக்கள். இந்த மூன்று எழுத்துக்களையும் வைத்து இந்த கொலைக்கு பின்னால் இருப்பவர் கஞ்சிப்பானி இம்ரான் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். கஞ்சிப்பானி இம்ரான் இலங்கையிலே நீதிமன்றத்தின் மூலம் பிணை வழங்கப்பட்டாலும் வெளிநாடு செல்ல அவருக்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில தலைமன்னாரூடாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்று இந்தியாவிலிருந்து இப்பொழுது பிரான்சுக்கு தப்பிச் சென்று பிரான்சிலே அரசியல் ரீதியிலே இப்பொழுது குடியுரிமை கோரியிருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கான சில நடவடிக்கைகளை அங்கிருக்கின்ற சில நபர் மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. எவ்வாறாயினும் இந்த அத்துருகிரியவில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னால் இருக்கின்ற அந்த மர்ம நபர்கள் யார் என்பதையும் இந்த கொலைக்கு பின்னால் இருக்கின்ற மர்மங்களையும் அவிழ்த்து விடுவதற்காக வேண்டி போலீசார் பல கட்ட விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இந்த துப்பாக்கிச் சூட்டிலே கொல்லப்பட்ட கிளப் வசந்தவை பொறுத்தவரையிலே சிறு வயதிலிருந்தே பல்வேறு தொழில்களில் இவர் ஈடுபட்டிருக்கிறார். ஜப்பான்ல தான் தொழில் புரிந்ததாகவும் அங்கு பல்வேறு தொழில்களின் மூலம் ஈட்டிய வருமானத்தின் மூலம் இலங்கையிலே தன்னுடைய முதலாவது ஹோட்டலை நுவரெலியாவிலே நிறுவியதாக அவர் வாயால் அவர் கூறிய வார்த்தைகளும் இப்பொழுதும் இருக்கின்றன. அதன் பின்னர் தான் அவருடைய ஹோட்டல் துறை பல இடங்களிலே வியாபித்திருந்த நிலையில அதற்கு பின்னர் பல நைட் கிளப்களையும் உருவாக்குவதற்காக இவர் திட்டமிட்டு அந்த பிசினஸிலும் ஈடுபட்டு வருகின்றார். அதனால்தான் வசந்த பெரேரா என்ற அந்த நபர் கிளப் வசந்த என்று அழைக்கப்படுகிறார். இவரை கொல்வதற்கான ஒரு முயற்சியாகவே நேற்றைய தினம் துப்பாக்கி பிரயோகம் முழுமையாக திட்டமிடப்பட்டிருந்ததாகவும் இந்த கிளப் வசந்த உட்பட இன்னும் ஒருவர் 39 வயதான நபர் ஒருவரும் அதிலே உயிரிழந்திருந்தனர். மேலும் 4 பேர் அதிலே காயமடைந்திருந்தனர். காயமடைந்தவர்களிலே பாடகி சுஜீவாவினுடைய பெயர் மிக பிரபல்யமாக பேசப்படுகிறது. எவ்வாறாயினும் கொல்லப்பட்ட இந்த கிளப் வசந்தவினுடைய பெயர் இதற்கு முன்னரும் இலங்கையினுடைய பல ஊடகங்களிலே பேசப்பட்டிருந்தன. இதற்கு முன்னரும் கிளப் வசந்த ஒரு தடவை பாதாள உலக குழு உறுப்பினர்களால் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டிருந்த நிலையில அவர் மயிரிழையில் உயிர் தப்பிய சம்பவங்களும் பதிவாகி இருந்தன. அவ்வாறு கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்ட கிளப் வசந்தவுக்கு கிட்டத்தட்ட 208 இடங்களிலே உடம்பிலே தையல் போடப்பட்டிருப்பதாகவும் சில மருத்துவ சான்றுகள் சொல்கின்றன. இப்படி இருக்க இந்த கிளப் வசந்தவினுடைய பெயர் பாதாள உலகக்குழு உறுப்பினர்களினுடைய பெயர்களுடன் பல இடங்களிலே சம்பந்தப்பட்டு பேசப்பட்டிருந்தன. குறிப்பாக மாக்கந்துரை மதுஷ் உங்களுக்கு நினைவிருக்கும். அவர் துபாயிலே இருக்கின்ற பொழுது சுமார் 78 கோடி ரூபாய் இந்த கிளப் வசந்தவுடன் கொடுக்கல் வாங்கலிலே ஈடுபட்டிருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் மாக்கந்துரை மதுஷ் துபாயிலே கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருந்தார். இலங்கையிலே அவர் ஆயுதங்களை மறைத்து வைத்திருந்ததாக கூறப்பட்ட இடத்தை காண்பிப்பதற்காக சென்ற பொழுது அவருக்கும் போலீசாருக்கும் இடையிலே பரஸ்பர துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டதாகவும் அதிலே இந்த மாக்கந்துரை மதுஷ் கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த மாக்கந்துரை மதுஷினுடைய நெருங்கிய நண்பர் தான் கஞ்சிப்பானி இம்ரான்.
இந்த மாக்கந்துரை மதுஷ் வழங்கிய 78 கோடி ரூபாய்கள் அல்லது அதற்கான லாபத்தினை குறிப்பாக பல தடவைகள் இந்த கிளப் வசந்தவிடம் கஞ்சிப்பானி இம்ரான் கேட்டு வந்ததாக கூறப்படுகிறது. அதனை இன்னும் உறுதி செய்கின்ற விதத்தில் தான் நேற்றைய தினம் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்திலே பாவிக்கப்பட்ட தோட்டாக்களிலே KPI என்று மாக்கர் பேனாக்களால் எழுதப்பட்டிருப்பதை போலீசார் கண்டுபிடித்திருக்கிறார்கள். எனவே இந்த கொடுக்கல் வாங்கலுக்கு பின்னால் நடத்தப்பட்ட ஒரு கொலையா இது என்ற கோணத்திலும் போலீசார் சந்தேகங்களை மேற்கொண்டு கஞ்சிப்பானி இம்ரானுக்கும் இந்த கொலைக்கும் ஏதேனும் தொடர்புகள் இருக்கின்றதா என்ற கோணத்திலே விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் வேறு சில நபர்கள் இந்த கிளப் வசந்தவை கொன்றுவிட்டு அதனை கஞ்சிப்பானி இம்ரானினுடைய கொலை பட்டியல்களிலே சேர்த்து விட வேண்டும் என்பதற்காக இந்த KPI என்ற எழுத்துக்களை இந்த தோட்டாக்களில் எழுதியிருக்கலாம் என்ற கோணத்திலும் போலீசார் சந்தேகங்களை எழுப்பி அது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். எவ்வாறாயினும் இந்த கிளப் வசந்தவை கொலை செய்வதற்கான உதவியை வழங்கி இருக்கின்றவர் இந்த டட்டூ சென்டரை நிறுவியிருக்கின்ற உரிமையாளர் என்று கூறப்படுகிறது. அவரை கொலை செய்வதற்கான திட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த டட்டூ சென்டரை திறந்து வைப்பதற்காக வேண்டி கிளப் வசந்த் அவருடைய மனைவி பாடகி சுஜீவா உட்பட மேலும் பலரை அவர் வரவழைத்திருப்பதாக போலீசார் சந்தேகித்திருக்கிறார்கள். அது தொடர்பான தகவல்களை அந்த உரிமையாளரினுடைய வாக்குமூலம் மூலமும் போலீசார் பெற்றிருக்கிறாங்க. கிளப் வசந்த்வை இந்த டட்டூ சென்டருக்கு வரவழைப்பதற்காக வேண்டி துபாயிலே இருந்து 10 லட்சம் ரூபாய் இந்த டட்டூ சென்டர் உரிமையாளருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வங்கி கணக்கிலே அது வைப்பிலிடப்பட்டும் இருக்கிறது. அதனை அவருடைய வாக்குமூலம் மூலமே அவர் உறுதி செய்தும் இருக்கிறார். எவ்வாறாயினும் துபாயிலே இருக்கின்ற கோனா கோவில் சாந்த, அதே போன்று லொக்குப்பட்டி என்று அழைக்கப்படக்கூடிய 2 பாதாள குழு உறுப்பினர்கள் தான் இந்த கொலையை திட்டமிட்டு செய்திருக்கின்றார்கள். அந்த கொலையை செய்வதற்கு பொருத்தமான இடம் இந்த டட்டூ சென்டர் தான். அதனால் தான் அவர்களை டட்டூ சென்டருக்கு அழைத்து கொலை செய்திருக்கின்றார்கள். அதற்காக வேண்டி இவருக்காக 10 லட்சம் வழங்கப்பட்டிருக்கிறது என்றும் போலீஸ் விசாரணைகளிலே தெரிய வந்திருப்பதாக கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் இந்த 10 லட்சம் ரூபாய்களை இவருக்கு வழங்கினாலும் இந்த கொலையை செய்த துப்பாக்கிதாரிகள் 2 பேருமே தேர்ச்சி பெற்ற கொலையாளிகள் என்றும் அவர்களை தேடுகின்ற முயற்சியிலே 8 போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் போலீசார் கூறுகின்றனர். ஏனென்றால் அவர்கள் இந்த கொலையை செய்வதற்காக வந்த வாகனம், அதாவது காரை போலீசார் கண்டுபிடித்திருக்கிறார்கள். காரிலே வந்து கொலையை செய்துவிட்டு அதே காரிலே தப்பிச் சென்று இடைநடுவிலே இன்னும் ஒரு வேனுக்கு அவர்கள் மாறி இருக்கிறார்கள். அந்த வேனையும் கூட இடைநடுவிலே விட்டுவிட்டு அவர்கள் தப்பிச் சென்றிருக்கிறார்கள். காரினுடைய நம்பர் பிளேட் முற்றிலும் ஃபேக்கானது என்று போலீசார் கண்டுபிடித்திருக்கிறாங்க. அதே நேரம் வேன்ல பொருத்தப்பட்டிருந்த நம்பர் பிளேட்டை அந்த வேன்ல வந்தவங்களை கழட்டிட்டு போயிருப்பதாகவும் போலீசார் கூறியிருக்கிறார்கள். அந்த வேனுக்கு மாறி அவர்கள் வேனிலிருந்து இன்னும் ஒரு காருக்கு மாறி இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்ற நிலையில் அந்த 2 துப்பாக்கிதாரிகளையும் போலீசார் தேடி வருகின்றார்கள். இந்த கொலைக்கு பின்னால் இருக்கின்ற மர்மங்கள் என்னென்ன, யார் இதனை கொடுத்தார்கள், இந்த திட்டத்தை வகுத்தவர்கள் யார், பாதாள உலக குழுவுக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு, அதே நேரத்தில் கஞ்சிப்பானி இம்ரானுக்கும் இந்த கொலைக்கும் என்ன தொடர்பு என்பதை அடுத்த கட்ட விசாரணைகளில் தான் போலீசார் கண்டறிவார்கள். எவ்வாறாயினும் இந்த துப்பாக்கி பிரயோகத்திலே கிளப் வசந்த உட்பட 39 வயதான இன்னும் ஒரு நபர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இருவரினுடைய பூத உடல்களும் விசாரணைகளுக்காக வைக்கப்பட்டிருக்கின்ற நிலையில கிளப் வசந்தவினுடைய மனைவியினுடைய நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக கூறப்படுகிறது. பாடகி சுஜீவாவினுடைய நிலை தற்பொழுது தேர்ச்சி பெற்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் பல்வேறு கேள்விகளை இப்பொழுது சமூக ஊடகங்களுக்குள்ளே எழுப்பி வருகிறது. ஆயுதம் ஏந்தியவர்கள் ஆயுதங்களினால் தான் கொல்லப்படுவார்கள் என்றும், யார் எப்படியோ அப்படியே அவருடைய இறுதி தீர்ப்பு அமையும் என்றும், இன்னொரு பக்கம் யார் யாருடன் யார் பழகினால் எப்படி தீர்ப்பு வரும் என்றும் இந்த சம்பவம் உணர்த்தி இருப்பதாக கூறப்படுகிறது. பாதாள உலகக்குழு உறுப்பினர்களுடன் நேரடியாக தொடர்பில் இருந்தவர்கள் அவர்களாலேயே கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்திலும் பலர் தங்களுடைய கருத்துக்களை கூறி வருகிறார்கள். எனவே போலீசார் இந்த மரணத்துக்கு பின்னால் இருக்கின்ற மர்மங்களை அவிழ்த்தால்தான் எது உண்மை என்பது தெரிய வரும். நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.